அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். குரு பார்வை அப்படிங்கிறத வச்சுதான் திருமணம் நடக்கும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். குருவுக்கு என்ன ஆதிபத்தியம் உண்மையாகவே அப்படின்னா புத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் தான். ஜாதகத்தில் குரு நன்றாக இருந்தால், குரு நன்றாக இருக்கணும், கேந்திர கோணங்களில் இருக்கணும், இருந்து நல்ல நமக்கு சாதகமான தாராபலனுடைய நட்சத்திரத்தில் இருந்து விட்டால் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கு அவர் ஓகே அப்படின்றவார். சில ஜோதிட விதிகளில் என்ன சொல்லலாம்னா, அஸ்த நட்சத்திரத்தில் குரு இருந்தாலோ திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு இருந்தாலோ அவர்களுக்கு குழந்தை கிடையாது அப்படின்னு பழைய நூல்களில் சொல்லி வைத்திருக்கிறார். இது உண்மையா அப்படின்னா அவர்கள் என்ன காரணத்திற்காக சொன்னார்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு திருவாதிரையில குரு, எனக்கு 3 பிள்ளைங்க. எங்க வீட்டுல ஒரு மூத்த குழந்தைக்கு அஸ்தத்தில் குரு குழந்தை இருக்கு. அப்ப திருவாதிரை என்பது என்ன சொன்னா போகத்தின் உச்சம். போகம், திருவாதிரைனாலும் போகம். அஸ்த நட்சத்திரத்திற்கு என்ன சந்திரனோட குரு சாபம் உண்டு. குரு சாபம் உண்டு இருந்தாலும் அப்ப அவங்க குழந்தைய கொடுத்தான். அதெல்லாம் ஜோதிட விதிகளில் சில மாற்றங்களை நம்ம ரிசர்ச் பண்ண அவங்க ஒரு பொதுவான விதியை சொல்லியிருப்பாங்க. நம்ம அதையே எடுத்துக்கிட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அஸ்தத்தில் என்ன சார், ஒருவருக்கு 5ஆம் பாவம் கன்னியாக வந்து, ஒருத்தருக்கு 5ஆம் பாவம் மிதுனமாக வந்தால் குழந்தைகள் அற்பம் என்று சொல்வார்கள். இது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் திருவாதிரையிலே அஸ்தத்தில் கிரகம் இருந்தால் குழந்தை இருக்காதுன்னு சொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அதற்கு உதாரணமே நான் சொல்லிட்டேன். அப்ப இப்ப நம்ம பேச வந்த சப்ஜெக்ட் திருமணம்.
திருமணத்திற்கு குரு பார்வை இருந்தால் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வருடம் ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆகி கொண்டிருக்கிறது. அந்த 7 குடையவரை குரு பார்க்காமல் இருப்பாரா? பார்த்துத்தானே இருப்பார். எப்படியாச்சும் ஒருத்தர் ஒரு லைன்லனால என்ன சொன்னா, ஒரு திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு 21 நாளைக்குள்ள வந்து என்ன சொன்னா குருவுடைய சலனம் இருந்திருந்தால் நடந்துரும். அதெல்லாம் கண்ணி வைக்கிற நேரத்துல தான் திருமணம். அப்படியெல்லாம் திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். கண்ணி வைக்கிற நேரம் தான் வந்து என்ன சொன்னா 12ஆம் பாவத்தில் வந்து உடனே இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கொடுக்கும். அப்ப இந்த மங்களம் என்ற சொல்லை வந்து வெற்றிகரமாக நடத்தி வைத்துக்கூடியவர்கள் ரெண்டே பேர் தான். மங்களம் என்று சொல்லக்கூடிய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய தகுதி உடையவர்கள் ரெண்டு கிரகம்தான். அது சனியும் ராகுவும் தான். சனியும் ராகுவும் தான். ஒருவருக்கு சனி புத்தி நடந்தது என்று சொன்னால் கல்யாணம் நடக்கும், நடக்கும். அதுக்கு ராகு சம்பந்தப்படணும், ராகு சம்பந்தப்படணும். ஏன்னா இது எப்படி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜோதிட விதி வந்து இதுல சொல்லியிருக்காங்க. திருமணம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சனி ராகு சம்பந்தப்படணும். அப்ப சனி ராகு சம்பந்தப்படணும், சனி ராகு படணும், சம்பந்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அப்ப எப்படி சனி ராகு சம்பந்தப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ரொம்ப நாளே உண்டு. எப்பயுமே அனுச நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்திற்கும் பூச நட்சத்திரத்திற்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கும் ஒரு யோகம் கனெக்டிவிட்டி ஆகும். இப்போ அனுச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருந்ததுன்னா அன்னைக்கு வியாதிபாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும். வியாதிபாத நாம ஆக்டிவேஷன் ஆகும். பூச நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா வந்து திருதி நாம யோகம், திருதி நாம யோகம் ஓடிக்கொண்டு இருக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, உத்திரட்டாதியை வந்து நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. போகத்திற்கு வந்து சிறந்த அற்புதமான நட்சத்திரங்கள் யார் என்று சொன்னால் இந்த 3 நட்சத்திரம் தான். எல்லாரும் நீங்க வந்து என்ன சொன்னா தவறாக எல்லாம் எடுக்காதீங்க, தவறு எல்லாம் ஒண்ணும் கிடையாது. மனித பிறப்பு வந்து அவர்களுக்கு அந்த இறைவன் அவர்களுக்கு கொடுத்துருக்கான், அனுபவிச்சுட்டு போறாங்க. நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்கானோ அதை அனுபவிப்போம். அப்ப அந்த 3 யோகங்களை சொன்னா தான் உங்களுக்கு தெரியும். அப்படி சொல்லும் போது என்ன சொல்றான்னா வந்து இந்த அனுசம், அனுசத்திற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உத்திரட்டாதி பூசம் இந்த 3 யோகத்தோடு ராகு சம்பந்தப்படுவார். அந்த ராகு சம்பந்தப்படுவார் அப்படின்னு சொல்லி வரும்போது எப்படி சம்பந்தப்படுவார் அப்படின்னா, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னா என்ன யோகம் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னா ஜந்திரம், ஜந்திரம் என்று சொல்லக்கூடிய நாமம் ஓடும். இந்த ஜந்திர நாம யோகத்திற்கு இந்த ராகு யோகக்காரன், சுக்கிரன் அவயோகி. ஏன்னா சுக்கிரனை விட்டுட்டே அப்படின்னு சுக்கிரன் வந்து என்ன சொன்னா இல்லற இன்பத்திற்கு தேவையான அந்த தாது புஷ்டி தான். சுக்கிரனுக்கு புத்திரக்காரன் தான், அதாவது குருவுக்கு புத்திரக்காரன் தான், சுக்கிரனுக்கு வந்து தாது புஷ்டி தான். அதாவது கன்சீவாக வைக்கக்கூடிய ஒரு திறமை, கன்சீவாக வைக்கக்கூடிய ஒரு திறமை வந்து சுரோனிதம், அது சுக்கிரன் தான். ஆனால் திருமண பந்தத்தை இணைத்து வைக்கக்கூடியவர்கள் சனியும் ராகுவும் தான். அதனால நீங்க எப்பயுமே நல்லா யோசனை பண்ணிக்கிடுங்க. எந்த ஒரு மனிதனும் சனிக்கிழமை, அதாவது வந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கின்ற ராகுவுக்கு என்ன சொன்னாலும் ஒரு மாலை போட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து சாயந்தரம் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு 9 மாசத்துக்குள்ள கல்யாணம் நடந்துரும். அது இலகுவானதான், வேற ஒண்ணுமே கிடையாது. எவன்டையும் போக வேண்டாம், யார்ட்டையும் போக வேண்டாம், எந்த ஜோசியரை போய் கெஞ்சிட்டு இருக்க வேண்டாம், திருமணஞ்சேரி போக வேண்டாம், அங்கே போக வேண்டாம், இங்கே போக வேண்டாம். எத்தனை பேர் 53 வயசு வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன நண்பர், இப்போதைக்கு தான் அவர் நண்பர் ஆனாரு. 53 வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கல. வருத்தப்பட வேண்டிய விஷயம். அப்ப அந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்துக்குள்ள ஈடுபாடோடு போனா தான் வந்து எல்லாமே கிடைக்கும். அப்ப சனியோடைய நட்சத்திரத்திற்கு ராகுவோடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா கனெக்டிவிட்டி ஆகுது. அப்ப நம்ம எல்லாரும் வந்து 27 நட்சத்திரங்களை பத்தியே சிந்தனை பண்ணி கொண்டிருந்த நாம யோகங்களையும் இனிமே மனப்பாடம் பண்ண, நான் இன்னும் மனப்பாடம் பண்ணல, ரொம்ப மனப்பாடம் பண்ணல, ஓரளவு தெரியும். இந்த பட்டக்குன்னு நான் என்ன எழுதி வச்சிருக்கிறதுனால எடுத்துருவேன். நீங்க தேடணும், நான் எடுத்து வச்சிருவேன். செல்லுலேயே எடுத்து டக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். காரணம் வந்து ஒரு எவிடன்ஸ் அண்ட் சப்போர்ட் நமக்கு தேவைப்படும். அப்ப திருமண பந்தத்தை வந்து இணைத்து வைக்கக்கூடிய சக்தி சனி ராகுவுக்கு உண்டு. அப்ப சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் அப்படின்னு ஒண்ணு ஓட ஆரம்பித்துட்டு விட்டது என்று சொன்னால், சனி என்று ஒன்று ஓட ஆரம்பித்து விட்டது என்று சொன்னால், அங்க ராகுவுடைய டச்சு கொஞ்சம் கிடைச்சிருச்சுன்னு ஒன்னா பந்தல் போட்டு விடலாம். இது சத்தியமான உண்மை.
சத்தியமான உண்மை, இதுல எந்த வித மாற்றமே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து குரு திசையில் வந்து என்ன சொன்னா கேது புத்தியில தான் திருமணம். அந்த கேது சனியோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறார். கலவால் நடந்தது. எனக்கு என்ன வந்து 34 வருஷத்தை வந்து முடிக்க போறோம், 34வது வருஷத்தை முடிக்க போறோம். அப்ப இது நமக்கு உண்டான ஒரு ஆதாரம், நமக்கு உண்டான ஒரு ஆதாரம். அந்த ஆதாரங்களை வந்து வைச்சு நம்ம வந்து என்ன சொன்னா செயல்படுத்தும் போது எப்பயுமே திருமணத்தை வந்து செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சனியவும் ராகுவையும் பிடிச்சாச்சுனாலே போதும். சனியவும் ராகுவையும் பிடிக்கணும். அப்ப சனியையும் ராகுவையும் பிடிக்க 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 திருமணம் நடக்கும். அப்ப அந்த காலங்கள் ஏதாவது வந்து கோச்சார ரீதியாக சனி இருக்கிற நட்சத்திரத்துல போய் ராகு உட்கார்ந்தாச்சுனாலோ, ராகு இருக்கிற நட்சத்திரத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து சனி உட்கார்ந்தாச்சுனாலோ, இப்ப உட்கார போறாரு, யார் உட்கார போறா? ராகு வந்து என்ன சொன்னான்னா சனியோட தான் என்ன இருக்காரு, இன்னும் பயிற்சி ஆகல. அதே சமயத்துல வந்து இப்ப கும்பராசியில வந்து ராகு இருக்காரு. யாருக்காவது என்ன சொல்றான்னா வந்து கும்பம் என்று சொல்லக்கூடிய கட்டம் என்னவாக வருகிறது என்று பாருங்கள். இந்த ராகு 1.5 வருஷத்துல இப்போ ஒரு 6 மாசம் ஓட்டிட்டாரு, இன்னும் ஒரு வருஷம் இருப்பாரு, அதுக்குள்ள கல்யாணம் நடக்கும். அப்ப நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் பண்ணாம வந்து என்ன சொல்றான்னா சும்மா வந்து என்ன சொல்றான்னா நான் வீட்டுல இருப்பேன் எனக்கு எல்லாம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறப்ப நானே வந்து என்ன சொல்றேன்னா பேசினா தானே என்னுடைய 4 பேச்சுகளை கேட்டுத்தானே வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி வரும். அப்ப நம்ம டச் பண்ணாமலே இருக்க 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 எப்பயுமே கல்யாணம் வேணுமா சனியும் ராகுவும் பிடிச்சுக்கிடுங்க. இல்லைன்னா என்ன செய்வீங்க, சனியோடைய நட்சத்திரத்துக்காரனுக்கு வந்து சோறு வாங்கி கொடுங்க, ராகுவோடைய நட்சத்திரத்துக்காரனுக்கு சோறு வாங்கி கொடுங்க. சாப்பிட சாப்பிட வந்து என்ன சொன்னா வந்துடும், சாப்பிட சாப்பிட வந்துடும். அவன் சாப்பிட சாப்பிட நம்ம வந்து நமக்கு நம்மளால முடிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், பொருளாதார உதவி செய்யலாம், உணவு கொடுக்கலாம். அப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் பிறந்தவனையும் ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனையும் நீங்க வந்து என்ன சொல்றேன்னா வந்து எங்கடா இருக்கான்னு ஒருத்தனை தேடி பிடிங்க, என்ன நட்சத்திரம் ஐயா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு அப்படியே ஒரு நட்பை வளர்த்தோம் என்று சொன்னால் அவன்கிட்ட இருக்கிறது அந்த பவர் இருக்கு. ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த சாம ஒரு ஆதிபத்தியமும், சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவனுக்கு திருமணத்தை இணைத்து வைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான் கடவுள். அதனாலதான் இந்த 3 பூசா அனுசம் உத்திரட்டாதிக்கு இந்த பூசத்திற்கு வந்து திருதி நாம யோகமும், அனுசத்திற்கு வியாதிபாத நாம யோகமும், உத்திரட்டாதிக்கு வந்து ஜந்திரம் என்று சொல்லக்கூடிய நாம யோகத்தையும் கொடுத்திருக்கிறான், இணைச்சிருக்கிறான். அப்ப ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு யோகம் சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறது, சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அதை நாம் வந்து என்ன சொன்னா தெரிந்து வந்து என்ன சொல்றான்னா செயல்படுத்தினோம் என்று சொன்னால், இன்றைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, இன்னைக்கு மூல நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்த மூல நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால வந்து என்ன சொல்றான்னா பரிகம் நாம யோகம் வந்து வேலை செஞ்சு கொண்டே இருக்கும். ஏன்னா மூலத்திற்கும் பரிகத்திற்கும் சம்பந்தம் உண்டு, மூலத்திற்கும் பரிகத்திற்கும் சம்பந்தம் உண்டு. அப்ப அதனாலதான் அவன் 27 நட்சத்திரங்களுக்கு 27 யோகத்தை வந்து வரிசையாக கொண்டு வந்தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப நம்மளுடைய வெற்றி திருமண பந்தத்தில் சனி ராகுவிடம் இருக்கிறது. சனீஸ்வரனை பிடியுங்கள், ராகு பகவானை பிடியுங்கள், ஒரு சேர பிடியுங்கள். எப்படி பிடிக்கணும்? சனிக்கிழமை வந்து நவகிரகத்துக்கு போனா சனிக்கும் ஒரு சின்ன மாலையை போடுங்க, ராகுக்கு ஒரு சின்ன மாலையை போடுங்க. போட்டுட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, விளக்கு போடுங்க, இதுவே போதும். இந்த நவநாயகர்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் அவர்களை கனம் பண்ண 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 நமக்கு வெற்றி பெறும். அவர்களை கனம் பண்ணணும், வழிபாடு பண்ணணும். அந்த வழிபாடுவதற்காகத்தான் கோயில்களை கட்டி வைத்தார்கள், வேற எதுக்காகவும் கிடையாது. நவகிரகத்தை ஏன் வைத்தார்கள்? எல்லாம் வந்து ஒரு காரணமாகத்தான் வைத்தார்கள். வெற்றி என்பது நம்மளுடைய ஜாதகத்திற்குள்ளே இருக்கிறது. வெற்றி என்பது நம்மளுடைய ஜாதகத்துக்குள்ளே இருக்கிறது. எப்ப வந்து வாழ்க்கையில வந்து ஒண்ணுமே கிடையாது. ராகுவுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கணும், சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கணும். இவன் ஜாம் ஜாம்னு வாழ்வான். ஜாம் ஜாம்னு எப்படி வாழ்வான்? இல்லற பந்தத்தில் வந்து என்ன சொல்ல நல்லா இருக்கும், சுகபோகங்கள் இருக்கும், பொண்டாட்டி பிள்ளை குடும்பம், பொண்டாட்டி பிள்ளை குடும்பம், அது சார்ந்த வந்து என்ன சொல்லலாம்னா 8, 12 பாவங்கள் இவர்களுக்கு நல்லா செயல்படும். 8, 12 பாவங்கள் நன்றாக செயல்படும், உறுதியாக அதில் எந்த மாற்றமே கிடையாது. அதனால எல்லா மனிதரும் நீங்கள் அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்றும், பூச நட்சத்திரம் வருகின்ற அன்றும், உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நன்றாக வழிபாடு செய்யுங்க. அதே சமயத்துல உங்களுக்கு திருதி நாம யோகம் வருகின்ற அன்றும், வியாதிபாத நாம யோகம் வருகின்ற அன்றும், ஜந்திரம் நாம யோகம் வருகின்ற அன்றும் நவகிரகத்தில் இருக்கிற ராகுவை போய் பிடியுங்கள். பிடித்தீர்கள் என்று சொன்னால், தெய்வத்தை வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய திருமணம் கைகூடும். இல்லற வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான தேவை ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய போகக்காரன் தான். ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய போகக்காரன் தான். அதனால வந்து என்ன சொல்றான்னா, சனி ராகு சம்பந்தப்பட்டால் திருமணம் நடக்கும். இதற்கு நமக்கு ஆதாரமே இருக்கிறது. அப்ப சனியோடைய நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய யோகம் இந்த ராகு யோகியா வருகின்ற இந்த 3 யோகங்கள் தான். அதனால எல்லா மனிதனும் இதனை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைத்து இல்லற பந்தத்தில் இல்லற வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அடைய துடித்து கொண்டிருக்கிற ஆண்களும் பெண்களும் இந்த ஒரு சூட்சுமம் போதும். சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து சனியை வணங்கி ராகுவை வணங்குங்கள். திருதி நாம யோகத்திலும், அதற்கடுத்து வியாதிபாத நாம யோகத்திலும், ஜந்திரம் நாம யோகத்திலும் விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கிற ராகுவை போய் வழிபட்டு சனீஸ்வர பகவானுக்கு போடுங்க. அவ்வளவுதான். 3 3 6, 3 3 6. ஒரு மாசத்தில் வந்து 6 தடவை கோயிலுக்கு போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு நேரம் பட்டினி இருந்து ஒண்ணுமே வேண்டாங்க, மறிக்கொழுந்து மாலை மட்டும் 2 பேருக்கும் போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மறிக்கொழுந்தாக வாழ்க்கை இனிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.